ஏய் ஐயா வணக்கங்க வணக்கம்மா ஐயா நீங்க கருணையை பத்தி அன்ப பத்தி எல்லாம் அந்த ஆடியோஸ் எல்லாம் கேட்டிருக்கோம் சரி பெண்மையை பத்தி நிறைய விஷயம் சொல்லிருக்கீங்க பெண்மை தான் கருணையின் உச்சம் தாய்மையின் உருவம் அப்படிலாம் சொல்றீங்க ஒரு உங்ககிட்ட பாத்தீங்கன்னா அதிகப்படியான கருணை நாங்க ஃபீல் பண்ணிருக்கோம் சரி ஒரு ஆணா இருந்து அந்த பெண்மையோட அந்த உச்சத்தை தாய்மையின் உச்சத்தை எப்படி நீங்க உணர்றீங்க இதுக்கு ஒரு இது மூணு வாரம் சொன்னோம் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா இப்போ இது எங்கள் அம்மான்னு சொல்லக்கூடாது எனக்கு ஒரு ரீசன் என்னன்னா அம்மான்றது எல்லாரையும் குறிக்கக்கூடியது எங்கள் அம்மாவும் மட்டும் கிடையாது கண்டிப்பாக இதை மட்டும் தான் முதல்ல புரிஞ்சுக்கணும் ஏன்னா நான் பார்த்து வந்த விதத்தில் சொல்கிறேன் இப்போ எங்கள் அம்மா இருக்கிறாங்க இப்போ எங்கள் அம்மா பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கை முறை எப்படிலாம் அந்த வாழ்க்கைய வாழ்ந்தாங்க என்கிட்ட அவங்க எப்படி அணுகுவாங்க அவங்க அழுதான் எனக்கு பிடிக்கும் இது எல்லாருக்கும் பிடிக்காது தாய் தான் இந்த குழந்தைக்கும் பிடிக்காது இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த தாய் போது என்னால் தாங்க முடியாது அவங்களோட தன்மை நான் பார்ப்பேன் இப்போ ரெண்டாவது அந்த அவங்க எப்படி எப்படிலாம் எங்ககிட்ட நடந்துக்கிறாங்க இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட்டு வரேன் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் குடுக்கறாங்க நான் எல்லாத்தையும் நோட் பண்ணுவேன் இயல்பு என் தன்மை தான் அதிகம் நான் அப்படி நோட் பண்ணி பாக்கும்போது அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாரையும் எல்லாத்தையும் நம்மள அவ பார்த்தது பெரிய பிரமா அது கிடையாது உண்மைதானே ஆனா கூட கூட அந்த கேரட் கிடைக்குது ரெண்டாவது யாருக்குன்னா ஒரு ஹெல்ப் பண்றது யாருக்கு ஏதுன்னா ஒண்ணு அழகுது இந்த மாதிரி விஷயத்துல நான் ரொம்ப அவங்ககிட்ட நான் நோட்டீஸ் பண்ணிக்கிறேன் அத நோட் பண்ணி நோட் பண்ணி என்ன தெரியல ஒரு கட்டத்துக்கு மேல என்கிட்ட அந்த ஃபீலிங் அப்படியே வந்து ஒட்டிச்சு இதுதான் ஒன்று இப்போ எங்கள் அம்மா வந்து நிறைய பேர் பார்க்க வருவாங்க நிறைய பேர் செய்வாங்க நிறைய பேர் குணம் கொடுப்பாங்க எல்லாரும் சொல்லுவாங்க உங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா கிடச்சா நான் ஒரு பெரிய மாற்றத்தில் போவேன் இந்த மாதிரி ஒரு அன்பு கிடச்சா அப்படிங்க ஆனால் எல்லா அம்மாக்குள்ளேயும் அன்பு இருக்குது இல்லாமல் இல்லை அதை வெளிப்படுத்துறதுக்கோ அதுக்கான பக்குவமோ அதுக்கான சூழல் அவங்க அமையல இவங்களுக்கு அமைஞ்சிருக்குது மேபி இவங்களுக்கு அமைஞ்சதுனால இவங்களுக்கு கடினமான சூழல் அந்த கடினமான சூழல்லையும் அந்த அன்பை வெளிப்படுத்துறதாலும் இதுக்கு இந்த அர்மாவுக்குள்ளே ஒரு பக்குவம் இருந்துருது அதனால அந்த ஏற்றியை வந்து அந்த பக்குவத்தை வெளிப்படுத்தி அது இங்கே என்ன பிறக்க வச்சிருக்கு அதனால அவங்களோட முழு கருணையுமே எனக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீல் உண்மையிலே நான் அந்த ஃபீல்னாலே என்ன பண்ணுவேன்னா நான் அதிகமாக இப்போ நான் அந்த ஒரு காரத்தினாலேயே நான் தெரியல என்கிட்ட கருணியை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எல்லா நான் அதிகமாக கேர் எடுப்போம் அவங்க எப்படி எப்படி படம் நான் பார்த்துட்டேன் சின்னதுலேருந்து வேறு பார்த்துன்னு வரேன் அப்போ அது எனக்கு ஈஸியாக ஹேப்ட் ஆயிடுச்சு எனக்கு அம்மா மேலே அதீதமான அன்பதி இங்கே எல்லாேரும் மேலும் எல்லாேருக்கும் அம்மா மேலே அதிகம் என்னோடய அன்பு கொஞ்சம் மிகுதினே சொல்லலாம் அந்தளவுக்கு ஒரு அன்பான நான் பரஸினாலே நான் அவங்க சேர்ந்து அப்படியே எடுத்துகிட்டேன் இப்ப நான் இந்த தன்மையை எடுத்துட்டு வரும்போது கர்ணியான செயல செய்யும் போது என்ன ஆச்சுன்னா நான் அவங்களோட கர்ணியோட தன்மையை நான் எடப்போற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்படுச்சு பார்ப்போம் இல்ல இங்க இன்னும் மாத்திடணும் இந்த கருணை பத்தில இன்னும் இந்த கருணை கூட்டணும் கூட்டணும் ஏன்னா இப்போ என் தாய் என் மேல அக்கறை காட்டலாம் நான் கூப்பிட்டு வர ஃப்ரெண்ட்ஸ் மேலே அக்கறை கட்டலாம் வெளியே இருந்தாலும் அக்கறை காட்ட முடியுமா அந்த அளவுக்கு முடியாது இது கொஞ்சம் சிரமம் தான் ஆனா இப்போ நான் ஒரு நார்மல் பர்சனா இருக்கிறேன் நான் வெளியே போய் ஜீவராசி உணவு மனிதருக்கு உணவு கொடுக்கிறதோ எல்லாத்தையும் அன்பா இருக்கிறதோ நான் பண்ணும் போது பாக்கிறேன் இதெல்லாம் அளவு குறைதை நம்ம அளவு கூட்டின மாதிரி இருந்தேன் இந்த மாதிரி பண்பு காட்டும் போது இங்கே மாற்றம் வரும் போல அப்படின்றத நான் புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் இந்த செல்ஃப்ரேஷன் அதிகமாக எல்லாரோட அம்மாங்களே எல்லாரையும் பற்றி நான் சிந்திக்கும் போது பார்க்கும்போதுனா எல்லாருக்கிட்டே ஒரு விஷயம் நினைக்கிறது என்னன்னா அவங்களோட குழந்தைங்களோ அவங்களோட சார்ந்தவங்களோ பார்க்கும்போது தான் அவங்க அன்பு வெளிப்படுது ஆமாம் மற்றபடி அவங்க அன்பு குறையுது குறையுது இங்கே தான் ஒரு வெரிஷன் இருந்துச்சு ஏன்னா தான் இங்கே கருமையோட உச்சம் ஏன்னா கருன்றது தான் மூலம் அந்த கருவை சுமக்கிறதே ஒரு தாய் தான் ஒரு பெண்ணு தான் அப்படி இருக்கும் போது அவங்ககிட்ட கருணை எவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கணும் விரிவா இருக்கணும் அது குறைஞ்சதுனாலதான் நம்மனால இங்க இவ்வளவு ஏன்னா எந்த ஒரு குழந்தையும் வளர்க்கறது தாய் தான் தாயோட பிரிவு தான் எல்லாமே நடக்கும் அப்ப தாய் சிறந்ததா அவங்க வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு சரியான கருணையோ சரியான அன்பையும் ஒரே மாதிரி தன்மையில எல்லாரையும் பார்க்க ஆரம்பிச்சு அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வரும் ஆனால் எல்லாருன்னா என் குடும்பம் என் பிள்ளை என் வீடு என் சொந்த பந்தம்ன்ற மாதிரியே பார்க்குறாங்க அவங்க காட்டும் போது என்னச்சு அந்த குந்தலு கற்றுகிறது ஓ இது நம்மளை மட்டும்தான் காட்டணும் போல வெளியே இருக்கிறவங்களுக்கு நம்ம அதை தேவையில்லை உலகம் என்ன வருது இதனால என்ன ஆகி போச்சுன்னா அவங்க குடும்பத்தை பார்த்து முடித்து பெரிய வெளியே இல்ல இல்லை வெளியேறிய அதே பற்றி அவங்களால அதை பார்த்துக்காங்க சூழல் சரி வரல ஏன்னா நான் நிறைய தாய்மாரில் தர நிறைய அம்மாங்கெல்லாம் பார்த்துருக்கேன் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க புள்ள தப்பே போடலாம் அவங்க தப்பு பண்ணலைன்னு சொல்லுவாங்க இது எதுக்கு ஆசுன்னா பாசத்தின் வெளிப்பாடு இது சுயநலம் நீங்க இப்படி சொல்றதுனால வந்து அந்த குழந்தைய நீங்க பண்ணல அந்த குழந்தைய திருப்பி அந்த தவிர சேர்த்து சூழலை உருவாக்கி கொடுக்குறீங்க கண்டிப்பா தானே ஒரு குழந்தை இன்னொரு கடினமான சூழலுக்குள்ள கூட்டு போய் விடுறீங்க உண்மைதான் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பார்த்துக்கல என் புள்ள எனக்கு சிரமத்தை கொடுக்குறான் அப்படி நம்மளே சொல்றோம் காரணம் என்ன அந்த சூழலை உருவாக்குனது நீங்க தான் நீங்க தான் ஏன்னா நான் தாய்கிட்ட வந்து நான் கருணியை கத்துக்கணும் ஆனா அந்த கருணை நான் கருணியான சேவை செய்து பெருசா வாழ்த்துக்கணும் முதல் ஆரம்பத்துல கத்துக்கினேன் அதுக்கப்புறம் அந்த கர்ணியான செயலை செய்யும் போது என்கிட்ட அந்த தாய்மை தன்மைக்கு மேலே ஒரு பெரிய கருணின்றத நான் புரிஞ்சுக்கினேன் அதனால இவங்களோட கர்ணியை குறைவுன்ற அளவுக்கு என்னால பேசிக்க ஏன்னா இது வந்து குறையில கூட்டணும் அது நான் ரொம்ப நல்லாட்டையும் சொல்லுவேன் எங்க அம்மாட்டே சொல்லுவேன் இது பத்தல இன்னும் இன்னும் அதிக பத்தணும் சொல்லுவேன் அவங்ககிட்ட நான் கத்துக்கணேன் நானே இப்ப அவங்களுக்கு சொல்லி நான் செஞ்சு அந்த அந்த கர்ணியோட செயலோட வெளிப்பாடு நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்தேன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கும் போது அந்த ஒன்ன சொந்துச்சு ஒன்றும் சிறப்பு அந்த கருணையோட தன்மை மிழுதா புரியா இருந்துச்சு அப்போ இங்க இன்னும் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா கருணை குறையறதுனால தான் இங்க இவ்வளவு வேற்றுமையும் இவ்வளோ ஒன்று தான் இதனாலதான் வந்து நம்மகிட்ட ஒருத்தர் ஏற்ற தள்ளம் இல்லாத பட்டோ இருக்கப்பட்ட ரொம்ப சூழ்நிலை போனது காரணம் தான் ஆனால் ஆரம்பம் ஒரு பொருளை உருவாக்கி ஆரம்பத்தில் அந்த குழந்தைக்கு அனைத்துமே கொடுக்கறது தாய் தான் ஏன்னா உணவும் முதல்ல பாலா கொடுக்குறா அதுக்கப்புறம் அறிவா அவளோட வாழ்க்கையுமே கொடுக்குறா அப்படி இருக்கும்போது இவங்க சிறந்தவங்களா இருந்து அந்த குழந்தை கொடுக்கணும்னு ஆரம்பிச்சா அந்த குழந்தை செம சிறப்பாக இருக்கும் ஏன்னா அதுக்கு ஒரு நம்மளால ஒரு முன் உதாரணம் தான் கண்டிப்பா தாய் இருக்கும் அதை பார்த்து அந்த சூழல் உள்ளுக்குள்ள போகும்போது ஒரு நாள் இந்த ஜீவராசி வருத்த போறதை பார்த்து அதை செயலை இறங்கி செய்யும் போது அந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கும் போதும் நாய்க்கு உணவு வைக்கும் போதும் இறந்த உடல் எழுதி பண்ணும்போது பண்ணும் கருணை கூடுது ஆனா கருணை புறப்பட்டதுங்க தாய்கிட்ட இருந்து தான் இப்ப தாய்கிட்ட வந்து போறப்பட்டனாலும் இப்ப அளவுக்கு மீறி கருணைக்குள்ள போறேன் இப்ப எங்க பார்த்தீங்கன்னா என்ன அம்மா வயசு வரவங்க என்ன வந்து என்ன தாயின்னு கூப்பிடுறாங்க என்ன ஆமாங்க இப்ப இதை நானே பாத்துட்டு உங்க அம்மா கூப்பிடாமான்னு கேட்பாங்க அவங்க அம்மா வயசாகுது என்ன அம்மானு கூப்பிடலாமான்னு கேட்கிறாங்க அவன் சொன்னாங்க ஐயா பாக்கும்போது எங்க அம்மா பார்த்த ஃபீலிங் வருது எனக்கு எப்படி வந்தது கூடுறதுனால வந்தது கண்டிப்பா அப்ப கருணையோட வலிமை பாருங்க இப்ப இந்த வயசுல என்ன எங்க அம்மா மாதிரி அம்மாவோட வயசு ஆனவங்கள என்ன அம்மானு கூப்பிட்றாங்க இது எப்படி நடக்குது ஒண்ணுமே இல்லை கருணை கூட்டுறதுனால ஏன்னா கருணைக்கு இங்க எல்லாமே அப்படியே நீ நினைக்கிறதெல்லாம் மாறி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் உன்னை தாய் தான் வந்து ஒரு பிள்ளை அம்மான் ஒரு புள்ளை போய் அம்மாவை கூப்பி அம்மான்னு கூப்பிடணும் உன் கருணை மிகுதியானால் கடவுளே வந்து உன்னை அம்மானு கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்றதுதான் அங்கே ஏன்னா கருணியோட வலிமாவில் பெருசு அதில் விளாடக்கூடாது கருணியை கொண்டே இறைத்தன்மையை பெருக கருணி தான் இங்கே அனைத்துமா இருக்குது என்னை ஏறாத நிலைமை சேமையை ஏற்றியது தயவுன்னு தயவுன்றது தான் போகணும் அதுதான் கருணியோட உச்சம் ஆனால் அது இயற்கையாகவே இங்கே ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளேயே கருவாக படைக்கப்பட்டுக்குது இயற்கையாகவே பெண்மைன்றது பெண்ணுன்றது தாய்மை குறிக்கிறது தாய்ன்றது கருவை குறிக்கிறது கருன்றது கருணையை குறிக்கிறது அந்த கருணைன்றது உரிமை அதுதான் ஒன்னஸ் அந்த ஒன்னஸே முழுமையாக இப்போ உருவமாக இருக்கிறது தான் பெண் பெண்மைக்கு அவ்வளோ தன்மை உண்டு ஆனால் பெண்மை கருணை காட்டணுன்னு ஆரம்பித்து அந்த உரிமையாக எல்லாரையும் ஒரே மாதிரி அந்த அன்பை காட்டணும்னு ஆரம்பித்தாங்கன்னா எங்கள் ஒரு பெரிய மாற்றம் வரும் ஏன்னா எனக்கு எனக்கு என்னென்னா பெண்கள் தான் இந்த உலகத்தின் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் ஏன்னா ஒரு பொருளை உருவாக்குறதே நீங்களே பாருங்க ஆணுக்கு கூட வித்தியாசம் பாருங்க என்னதான் ஒரு பெண் ஆணோட தொடர்பு இருந்தாலும் அந்த குழந்தை பெறுக்கிறதுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை அந்த ஒரு நிகழ்வோட முடிஞ்சு போச்சு ஆனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பத்து மாசம் வயிற்றுல சுமந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து அவன் உதிர்த்தியே பாலாக கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்து எல்லாமே எல்லாமே மொத்தமும் அந்த பெண்ணே சாரும் அது வந்து அந்த குழந்தையோட சளி எடுக்கிறதுலருந்து மலைக்கு எடுக்கிறதுலேருந்து அந்த குழந்தைய குளிப்பாட்டுலேருந்து அந்த குழந்தைக்கு எதனா ஒன்னா துடிச்சு போடலு மொத்தமும் ஏன்னா உங்களுக்கு அந்த கருணையை வெளிப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு குழந்தைய கண்டிப்பா வேற எதுக்கு உங்க குழந்தை எதுக்கு தெரியுமா ஒரு பெண் வைக்கி கொடுத்துருக்குது கருணை மிகுதியானதால் உங்ககிட்ட ஆற்றல் அதிகமா இருக்குது ஆற்றல் அதிகமா இருந்தால் ஒரு கருணையை கூடுது ஏன்னா ஆற்றல் அதிகமா இருந்த கருணை இல்லைனா அந்த ஆற்றல் எல்லாத்தையும் வேற விளைவு பண்ணும் அதனால தான் உங்ககிட்ட ஆற்றல் அதிகமாக கொடுத்து கருணையும் கொடுத்து கருவியும் கொடுத்தாச்சு அது அந்த ஆற்றலை கொண்டு ஒரு குழந்தைய உருவாக்கி அந்த குழந்தைகிட்ட நீ கருணையை காட்டணும் அந்த கருணையை காட்டி அந்த குழந்தையை வளர்த்து எடுக்கணும் அந்த குழந்தையை வளர்த்து எடுத்து அந்த குழந்தையை சிரமனா பார்த்தா அந்த உலகத்தின் மொத்த நிகழ்வுக்குமே அது ஒரு சொல்யூஷனை சொல்லும் நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதுக்கோசம் தான் இந்த இயற்கை பெண்ணுன்னு ஒன்று உருவாக்கி அந்த பெண்ணுக்குள்ளே கருணையை வச்சு அந்த கருணைக்குள்ளே கருவை வச்சு அதுக்குள்ளே ஏன்னா பெண்ணுக்கிட்ட எல்லாம் சொல்லுவேன் பெண்ணுக்கிட்ட கருவம் அதிகம் ஆணவம் அதிகன்றாங்க ஏன்னா அவங்ககிட்ட ஆற்றல் அதிகம் அதே போல் அன்பு அதிகம் அந்த அன்பு அதிகமாக இருந்தால் தான் அவங்ககிட்ட கருவே உருவாகுது அதனால் கருணையும் அதிகம் ஆனா உண்மையிலேயே அவங்க முழுவதுமா கருணியாவே அந்த விஷயத்த பார்க்க ஆரம்பிச்சு கருணையாவே எல்லாருக்கிட்டும் அந்த நிகழ்வு ஒரே ஒன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னா இந்த உலகம் ஒரு கணத்துல மாறிடும் அதுல சந்தேகம் வேண்டாம் ஏன்னா பெண்மைக்கு உள்ளாத ஒரு தன்மை இங்க வேற எதுக்குமே கிடையாது பெண்மைன்றது பெண்மைன்றதுதான் தாய்மை தான் கருணை ஏன்னா இங்க இதே பாருங்க தாயை மிஞ்சிங்க ஒண்ணுமே கிடையாது ஏன்னா தாயின் மிஞ்ச முடியாது சொல்றதுக்காக கருணையினாலதான் ஆனால் அந்த கருணையை இவங்க மிஞ்சி செஞ்சுட்டாங்கன்னா இவங்களே கடவுளா இருப்பாங்க ஏன்னா தான் இங்க எல்லாத்துக்குமே மூலமாகுது கருணைன்றது உடலால்தான் இவ்வளோ வேரீசி இவ்வளோ வேற்றுமை இவங்களோட குறைபாடு ஏற்றப்பட்ட இருக்கப்பட்டோம் இல்லாதப்பட்டோம் இந்த வேற்று இந்த வேற்றுமைக்கு ஒரே காரணம் யாருக்கிட்டும் கருணைன்னு இல்லை அன்பு இல்லை ஒன்னஸ் இல்லை ஒருமை இல்லை ஆனால் அது இயல்பாக ஒரு பெண்ணுக்கிட்ட உண்டு ஆனால் அது ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு குடும்பத்தோடு இருக்கிறது இல்லாமல் எல்லாரையும் அதே போல ஒரு பிள்ளையாகவும் குடும்பமாக பார்த்துட்டாங்க அப்படின்னா கருணை கூறிடும் அது ஒரு இப்போ ஒரு மனிதனாக இருக்கட்டும் ஒரு ஜீவராசியாக இருக்கட்டும் ஒரு ஜட எல்லாமே இவங்க அந்த தன்மையை எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பித்தால் ஒரு பெரிய மாற்றம் இங்கே நிகழும் ஏன்னா எல்லாருக்கிட்டையும் கருணை வந்துடும் ஏன்னா பெண்ணுக்கிட்ட வந்தால் இங்கே அனைத்துக்கிட்டே வந்துடும் ஏன்னால் பெண்மை தான் இந்த அனைத்துக்குமே முழுது மூலமான பொருள் பெண்மை தான் கருணி அங்கே தான் கருவே அவங்க தான் அப்போ அவங்க அந்த குழந்தையை எப்படி வளர்த்துடுத்து எவ்வளோ கருணையாக காட்டுறாங்களோ அதே கருணையை அவங்க மறக்காமல் எல்லா பொருள் மேலேயும் எல்லா ஜீவராசி மேலேயும் எல்லா மனிதர்கள் மேலேயும் மேலேயும் அதே

நம்ம சுயநலமா நம்மளோட மட்டும் பாத்துக்கிறோம் அதை வெளியே காட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வெளியன்றது நீங்க ஜட பொருளுக்கிட்டையும் ஜீவராசிக்கிட்டையும் அந்த அன்பை வெளிப்படுத்தி அந்த தாயன தாய்மை தன்மை குழந்தை எவ்வளவு நீங்க சீராட்டி இருப்பீங்கன்னா ஒரே விஷயம் தான் அவர் குழந்தைய நீ வளத்துனா அது மலத்தையும் அது சளியும் அது அழுக்கையும் எடுத்து அதை குளிப்பாட்டி சுத்தப்பத்தி அதை அழகு பத்தி எல்லாம் பண்ணணும் இது ஒரு ஒரு நாள் உங்களுக்கு எது கொடுக்குதுன்னா உங்கள்ட்ட ஒரு கருணிவாதி இதே மாதிரி நீ எல்லாரையும் பார்ப்பேன் எல்லார்ட்டையும் அந்த பண்ணி நீ உன்னை மிஞ்ச இங்கே யாரும் தான் முடியாது அந்த நீங்கள் அந்த அந்த செயலை செய்யும் போது உங்களுக்குள்ளே ஏற்பட அந்த அறிவுக்கும் அந்த உன்னஸுக்கும் அந்த ஒருமைக்கும் நீங்களே இறைவென்ற புரிதலை இங்கே யாரும் தடுக்க முடியாது அந்த புரிதல் பெண்மை கிட்டே ஈஸியாக வரும் அவங்க கருண்கிறது தான் தாங்கிட்டு ஏன்னா கருணை தான் கடவுள்னு சொல்லிட்டு வள்ளலார்ன்ற ஒரு ஞானி சொல்லிட்டாரு ஆனால் இந்த செயலை செய்து நான் இதை சொல்கிறேன் கருணின்றது பெண்மையாக இருக்குது கர்ணின்றது கருவாக இருக்குது கரு தான் இங்கே கருணையாக இருக்குது கரு தான் இங்கே அனைத்துமாக இருக்குது இங்கே எல்லாமே ஏன் உருண்டையாக தெரியுமா ஏங்க ஏன் ஒரு தாயின் கருப்பையில் அந்த கருப்பை உருண்டையாதான் நீங்க எல்லாமே உருண்டையாதான் இருக்கும் அந்த உருண்டைன்றதுதான் பூமியா இருக்குது அந்த பூமிக்குள்ள ஏகப்படுற நம்ம பொருளா இருக்கிறோம் நம்மளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு கருவரம் அந்த கருவை உண்மையாதா பா பாத்துக்கிங்க ஏதோ சமத்துறீங்கன்னு நீங்க சுமத்தது நீங்க சும்மா நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு மனித பிண்டத்தை கிடையாது இந்த பூமியை நீங்க இந்த அண்ட சராசரமும் அப்படித்தான் இருக்கும் அதையும் நீ சுமக்குறேன் இது உங்களுக்கு யாருக்கும் தெரியல நீங்க என்ன செய்ய நான் ஒரு குழந்தைய சமந்த இதான் அந்த குழந்தைன்றது இந்த பஞ்ச ஒரு கூட்டு நீ எதெல்லாம் இந்த இயற்கையில இருக்கும்னு நினைக்கிற அதெல்லாம் ஒரு மனித தேகத்துக்குள்ள இருக்கும் கண்டிப்பா அது எல்லாமே ஒரு பிண்டமா இருக்கும் அந்த பிண்டம் தான் பூமியா இருக்குது அதே பிண்டமாக தான் மனித தேகம் இருக்குது அந்த தேகத்தை நீங்க பெற்று எடுக்கிறீங்க உங்க வயிற்றுல அப்போ பார்த்துங்க நீங்க யாருங்க தயவு செய்து அதை புரிஞ்சுங்க கருணின்றது பெண்மையா இருக்குது கருணின்றது கருவா இருக்குது கருண் தான் முடிவா இருக்கும் தான் இங்க அனைத்துமா இருக்கும் அல்ல கர்ணியா நம்ம எல்லாரும் இருக்கும்போது பெரிய மாற்றம் வரும் ஆனால் அந்த கர்ணின்றத ஒன்னுசா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நான் கொடுக்கணும் ஒரே மாதிரி நான் நினைப்பேன் எல்லாத்தையுமே எல்லாத்தையும் நான் உயிராக பார்ப்பேன் எல்லாத்தையும் நான் அன்பாக பார்ப்பேன் உன்ன சரியில்லா சீரியல்னு சொல்லுவேன் உன்ன சரினால சரினு சொல்லுவேன் இந்த தன்மை நம்ம கரெக்டாக வரும் ஏன்னா நம்ம குழந்தையா இருந்தாலும் தப்பு போனால் தப்புன்னு சொல்லுவேன் தப்பு அதை மாத்திக்கிறோம் இல்லாதனால மாத்திக்க முடியாது இதனால வந்து உனக்கு கருணை இல்லாமல் அன்பு இல்லாமல் போல நீ பாசத்தை கொண்டு அதை இல்லைன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப துன்பத்துக்குள்ள கொண்டு போறீங்க அந்த மாதிரி நம்ம செய்யாம சரினா சரி தப்புனா தப்புன்னு சொல்லி அந்த குழந்தை எப்படி ஆரம்பிச்சு அதே போல இந்த சொசைட்டியும் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து நீங்களையும் அதே போல நீங்கள் பார்த்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு காட்டும் போது நீங்களே அனைத்துமாக இருக்குதுன்றதை கட்டாயம் புரிஞ்சுக்க முடியும் கருணியின் வடிவும் கருவை சம்பக்கிறதுனாலே தாய்மைன்ற பெண்ணுக்கிட்டே அது கட்டாயம் உண்டு பெண்மை தான் கருணியோட உச்சம் நன்றி வணக்கம்